இந்த அமுதா இருந்துட்டு ஈஸியா காரியத்த முடிச்சிடலாம். இந்த யாழினியோட வயித்துக்குள்ள குழந்தை இருக்கு, இல்லன்னு சொல்லிட்டு இவங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாத்துக்குமா சேர்ந்து ஒரு முடிவ கட்டுறேன். யாழினியோட வயித்துல உண்மையிலேயே இப்போ குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா இருந்துட்டு கங்கணம் கட்டிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆனா கடைசியில நம்ம இனியா இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து காட்டுற ஆதாரத்த பார்த்து இந்த அமுதா பயங்கர ஷாக் ஆக போறா. ஏன்னா அமுதா இருந்துட்டு நேரா போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இருக்க ஒரு பியூனை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? இந்த மாரி தான் என்னோட அண்ணன் மருமகள கூட்டிட்டு வரேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையா, பொண் குழந்தையான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு, அது எவ்ளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும். ஆனா நீ அதையும் தாண்டி போய் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க என் அ மாமா கிட்டயும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கிட்டயும் சொன்னது மட்டும் இல்லாம, ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நீ பேசிட்டா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட இனியா இருந்துட்டு இப்போ போட்டு பொளந்து எடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நம்ம இனியாவும் விக்ரமும் வந்துட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயாவோட வாயால உண்மைய வர வைக்கணும். மாயா எதுக்காக நம்ம இனியாவ கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது, இப்போ நம்ம இனியா அதாவது யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் மாமாவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமுதா சித்தி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சதுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வா வான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொறக்க போறது ஆண் குழந்தையா, பெண் குழந்தையா அப்படின்றத இப்போவே செக் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ இத கேட்ட உடனே நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு செக் பண்ணிட்டா, யாழினி அக்காவோட வயித்துல குழந்தை இல்ல அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட இருக்கிறது மட்டும் இல்லாம, அடுத்ததா கொஞ்சம் சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது மாயாவ பார்த்து மாயா கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா இனியாவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. நம்ம விக்ரமுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த மாயாவ நீங்க பார்த்துக்கோங்க. அங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துட்டு கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. விக்ரம் கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னதுனால, இப்போ விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா, அங்க நடக்கிறத அ தெரிஞ்சுக்கிட்டு அங்க நடக்கிறத பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நம்ம விக்ரம்க்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அந்த ஒரு வீடியோவ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு நம்ம இனியா இருந்துட்டு நேரா இந்த அமுதாவ பார்க்கறதுக்காக வீட்டுக்கே கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் இப்போ இந்த அமுதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த மாரி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா என்கிட்ட சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமுதாவுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, கடைசியில யாழினியோட வயித்துல குழந்தை இல்ல தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்கிறது மட்டும் இல்லாம அமுதாவை இங்க உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு அடுத்ததா யாழினிய இனியாவே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போக போறாங்க.
அங்க போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே மாத்தி யாழினியோட வயித்துக்குள்ள இப்போ குழந்தை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பொய் சொல்ல வைக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.